ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹேர் பேக்குக்கு முதியார் கூந்தல் இலையை பறித்து தான் நான் ஹேர் பேக்காக யூஸ் பண்ண போகிறேன். இந்த இந்த செடியை வந்து நம்ம பறித்து ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி க கருப்பு கலராக மாறி கருமையாக வரும். இப்போ இந்த செடியோட பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன சின்ன பூவாக இருக்கும். இது வந்து காய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காய் இதில் இருக்கக்கூடிய விதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடுகு சைஸில் இருக்குங்க இந்த விதை. இதை நம்ம நம்ம வீட்டு ஓரத்தில் காற்றுலையோ இறச்சி விட்டோம் அப்படின்னா இந்த செடி நாலா பக்கமும் முளைச்சி வந்துடும். ஒரு செடி இருந்தாவே போதுங்க, அது நம்ம இடம் ஃபுல்லாகவே முளைக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா படர்ந்து வரும். இப்போ இந்த முதியார் கூந்தல் செடியோ த இலையோட நான் நீலி அவரி இலையும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது ரெண்டும் பறித்து தான் நான் நான் வந்து தலைக்கு அப்ளை பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா நீலி அவரி இலை இலையும் பறித்து வச்சுக்கிட்டேன். முதியார் கூந்தல் இலையும் நல்லா பறித்து வச்சுக்கிட்டோம். இதை வந்து தண்ணியில் ஒரு அலச அலசிக்கலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு மேலே தான் நல்லா அப்படியே மண்ணுக்கு மேலே நம்ம படர்ந்து தான் இருக்கும். அதனால் அதை பறித்து எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் அது மாதிரி பறித்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதுக்கப்புறம் இந்த சாறு எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்து வச்ச இலையெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாமே நம்ம வடிகட்டி அதில் வரக்கூடிய சாறு மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சதை வந்து இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். செமட்டையாக இருக்கிற முடி எல்லாமே நல்லா பிளாக் கலரில் மாற மாறிக்கிட்டே வருங்க. இதை வந்து வாரம் இரண்டு முறையாவது நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வரணும். நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தலைக்கு நம்ம குளிச்சுக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இது ஹேருக்கு வந்து ஒரு சூப்பரான ரெமடின்னு கூட சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.